வணக்கம். நாங்கள்லாம் பார்த்தோம் இருக்கிற விஷயம்னு சொன்னால் ஜனாதிபதி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பது இருபத்தி ஒன்று. ஸோ இன்றைய ஜனாதிபதி தேர்தலில் யார் முன்னிலையில் நிற்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் anurakumaradissanayake என்று சொல்ல வர்றா முன்னிலையில் நிற்கிறார். ஸோ இந்த anurakumaradissanayake யார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த anurakumaradissanayake கட்சி எப்படியானது என்று சொல்லி நாங்கள் பார்ப்போம். ரோஹண விஜயவீர் என்று சொல்கிறவர் வந்து ஆரம்பித்து வச்சார். சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி இந்த ரோஹண விஜயவீர என்பவரால் என்ன செய்யப்படுது, இந்த மக்கள் விடுதலை முன்னணி என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பு வந்து ஆரம்பிக்கப்படுது. சரிதானே? இது இந்த கொள்கை வந்து பொது உடைமை கொள்கை, மார்க்சிய சிந்தனை, கால் மார்க்சினுடைய மார்க்சிய சிந்தனையை கொண்ட ஒரு கொள்கையாக வேண்டி இருக்கு. சரி, அந்த மார்க்சிய சிந்தனையை கொண்ட ஒரு கொள்கையை வச்சு கொண்டு தான் இவ வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் ஆரம்பிக்கணும். சரி, ஆரம்பிக்க ரோகண விஜயவீர இதை ஆரம்பிக்கிறேன். சரி, சென்சக்தி நியமவ சீனுவ என்ற செய்தித்தாள்கள் வந்து என்னது செய்யப்பட்டிருக்க வேண்டிய தலைமையகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நானூற்றி அறுபத்தி நான்கு கீழ் சாரி இருபது கீழ் நானூற்றி அறுபத்தி நாலு பன்னிப்பிட்டிய பத்திரமுள்ள இலங்கை என்ற இடத்துல வந்து இந்த தலைமையகம் இருக்குது. கூடுதலாக சிவப்பு நிறத்தை தான் இங்கே அதிகமாக விரும்புகிறது. சிவப்பு நிறம் தான் இவருடைய அதிகபட்ச நிறமாக எங்கே போனால் சிவப்பு நிறத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறாக்களாக இருந்து வந்திருக்கணும். இனியும் அதை பிரதிநிதித்துவப்படுத்தணும் என்று நினைக்கிறேன். சரி, அப்போ நாடாளுமன்றம் வந்து இருநூற்றி இருபத்தஞ்சி ஆசனங்கள் ஆறு ஆசனங்களை தற்காலிக நாடாளுமன்றங்களை வச்சு கொண்டிருக்கிறோம்ல. நானூற்றி ஐம்பத்தி ஐந்து மாகாண சபைகளில் பதினைந்து இடங்களை, மாகாண சபை சீட்ஸில் நானூற்றி ஐம்பத்தஞ்சு சீட் இலங்கை போகலாம், அதில் பதினஞ்சு சீட்டு இந்த மக்கள் விடுதலை முன்னணி வச்சிருக்கு. அதே மாதிரி உள்ளூராட்சி அமைப்பில் நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு சீட், உள்ளூராட்சி அமைப்பில் நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு சீட் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு சீட்டை வந்து என்ன செய்யிருக்கணும், வச்சுக்கணும். ஸோ இவன் பொதுவான தேர்தல் சின்னமாக மணி பெல்ன்றது இருந்தாலும் இந்த முறை anurakumaradissanayake திசை காட்டி என்ற சின்னத்தில் தான் நின்றார். சரிதானே? இப்போ இலங்கையில் கம்யூனிச சார்பான ஒரு அமைப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு கிராமத்துவத்தில் இருக்கிற மாணவர்கள் இளைஞர்கள் எல்லாரையும் ஒன்று திரட்டி தாழ்த்தப்பட்ட மக்கள் அல்லது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நீதி செய்கிற குரலாக இவை வந்து ஆரம்பிக்கப்பட்டு அப்புறம் என்ன செய்யுது, இது ஒரு ஆயுத போராட்டமாக மாறி பின்னர் இரகசியமான முறையில் புரட்சியாக செய்ய வழிக்கிட்டு அது என்னது அன்றைய அரசாங்கத்தால் ஒடுக்கப்பட்ட ஒரு வரலாறும் இருக்குது. சரிண்ணே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு எங்களோட கிளர்ச்சி நடந்திருக்குது. இந்த கிளர்ச்சி எதனை பற்றியது என்று சொன்னால், இந்த ஆளுகின்ற பொழுது யார் ஆண்டார் என்று சொன்னால் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கன காலத்தில் இந்த கிளர்ச்சி என்று சொல்லி கொண்டு என்னது ஆரம்பிக்க போகுதுன்றது ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க தெரிய வர ஜேவிபி தலைவர் ரோஹண விஜயவீர உடனடியாக கைது செய்யப்பட்டார். இவர் வந்து யாழ்ப்பாணம் சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். எங்கே கொண்டு வரப்பட்டார்? யாழ்ப்பாணம் சிறைச்சாலை கொண்டு வரப்பட்டு தலைவர் சிறையில் இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு ஏப்ரல் அஞ்சாம் தேதி இலங்கைக்கு எதிராக ஜேவிபி என்ன செய்து கிளர்ச்சியை மேற்கொள்ளும். சிறையில் இருக்கைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் அஞ்சாம் தேதி என்ன செய்யணும்னு சொன்னால் இவ வந்து புரட்சியை மேற்கொள்ளினோம், கிளர்ச்சியில் ஈடுபடணும். பல போலீஸ் நிலையங்கள் தாக்கப்பட்டது, பல தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்றது. அதனை எல்லாம் என்ன செய்யுது மரங்களிக்கப்பட்டு அதனை எல்லாம் முறியடிக்கப்பட்டு அன்றைய அரசாங்கம் என்ன செய்யுது வெற்றி பெறுது. சரிதானே? அப்போ இந்த சம்பவத்துக்காக இலங்கை அரசாங்கம் வந்து நிறைய பேர் உதவி கேட்குது. இந்தியா, சீனா போன்ற நாடுகளில் உதவியோட இந்த கிளர்ச்சி வந்து என்ன செய்யுது, இந்தியா வந்து இங்கே வந்து ஒடுக்கப்படுது, அதாவது இல்லாமல் செய்யப்படுது, அல்லது மௌனிக்கப்படுற சம்பவங்கள் இருந்தது. சரிதானே? இந்த கிளர்ச்சி மொழியில் வந்து பல்லாயிரக்கணக்கான ஆட்கள் என்ன செய்யப்படலாம், கொல்லப்படினோம். முடிவில் ஜேவிபியினை இலங்கை அரசு தடை செய்யுது. சரிதானே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பட்டம் அந்த சொன்ன அதோட ஜிஆர் ஜெயவர்த்தனை வந்து ஐக்கிய தேசிய கட்சி அரசு மாறுது. ஐக்கிய தேசிய கட்சி அரசு மாறி ரோஹண விஜயவீர என்ன செய்கிறார், விடுதலை செய்யப்படுறார். ஜேவிபி மீதான தடை வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதிக்கு என்ன செய்து நீக்கப்படுது. அதோட இவர்கள் தாங்கள் ஜனநாயக முறையில் தாங்கள் நாடாளுமன்றத்துக்கு திரும்புவதாக அறிவிக்கிறதோட தேர்தலிலையும் பங்கு பெற்றுகிறார்கள். சரி, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் ஜேவிபியின் வேட்பாளராக ரோஹண விஜயவீர என்ன செய்ய போட்டியிடுறார். அந்த காலகட்டத்திலேயே ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் வாக்குகள் இவர் பெறுறார். சரி, அது பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாத கலவரம் பெறுது. கொழும்பில் கொழும்பில் ஏற்பட்ட இந்த கலவரத்தில் இது இனக்கலவரமாக இருக்குது. அக்கலவரத்துக்கு ஜேவிபியினரே காரணம் என கூறி இலங்கை அரசால் மீண்டும் இந்த அமைப்பு என்ன செய்யப்படுது, தடை செய்யப்பட்டது. இதே மாதிரி பார்த்தா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்த ஜேவிபி வந்து இலங்கை சுதந்திர கட்சியுடன் இணைஞ்சு கூட்டணி ஆட்சி அமைக்குது. சரிதானே? ஜேவிபி தற்போது என்ன செய்யுது, தேசியவாதம் சார்ந்த கொள்கையை பின்பற்ற தேசிய தேசியவாதம் சார்ந்த ஒரு கொள்கையை கொள்கையை பின்பற்றி வருது. அந்த கம்யூனிஸ்ட் கொள்கையிலேருந்து சற்று மாறுபட்டு அதோட அளவு இணைச்சு கொண்டதாக தேசியவாதம் சார்ந்த ஒரு கொள்கையை பின்பற்றி வருது.
யார் ஜனாதிபதியாக வந்தாலும் நாட்டு மக்கள் தங்களுடைய கடமைகளை செவ்வனே செய்து விட்டார்கள். இனி ஜனாதிபதிகள் தங்களுடைய கடமைகளை செவ்வனே ஆற்றுவார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.